வட்டி கணக்கில் சதவீதத்தை எப்படி பைசாவாக மாற்றுறதுன்னு பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு எவ்வளோ சதவீதம் கொடுத்துருந்தாலும் சரி, அது எத்தனை பைசான்னு தெரிஞ்சுக்க அந்த சதவீதம் இன்ட்டு நூறு டிவைடிங் சிம்பிள் பன்னெண்டு போட்டிங்கன்னா அது எத்தனை பைசா அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும். ஒரு உதாரணத்துக்கு இப்போ ஆறு சதவீதம் அப்படிங்கிறது எத்தனை பைசான்னு கேட்குறாங்கன்னா என்ன பண்ணும்? ஆறு இன்ட்டு நூறு டிவைடிங் சிம்பிள் பன்னெண்டு போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு எவ்வளோ வருது? ஐம்பது வருது இல்லையா? அப்போ ஆறு சதவீதம் அப்படிங்கிறது ஐம்பது பைசா அப்படிங்கிறது தான் இதோட அர்த்தம். ஒருவேளை ஒம்பது சதவீதம் அப்படிங்கிறது எத்தனை பைசான்னு கேட்குறாங்கன்னா என்ன பண்ணணும்? ஒன்பது போட்டு இன்ட்டு நூறு டிவைடிங் சிம்பிள் பன்னெண்டு போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு எவ்வளோ வருது? எழுபத்தஞ்சு வருது இல்லையா? அப்போ ஒன்பது சதவீதம் அப்படிங்கிறது எழுபத்தஞ்சு பைசா அப்படிங்கிறது தான் இதோட அர்த்தம். பன்னெண்டு சதவீதம் அப்படிங்கிறது எத்தனை பைசான்னு கேட்குறாங்கன்னா என்ன பண்ணணும்? பன்னெண்டு இன்ட்டு நூறு டிவைடிங் சிம்பிள் பன்னெண்டு போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு எவ்வளோ வருது? நூறு வருது இல்லையா? அப்போ பன்னெண்டு சதவீதம் அப்படிங்கிறது நூறு பைசா அப்படிங்கிறது தான் இதோட அர்த்தம்.